அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இந்த பதிவை பார்த்துட்டு உங்கள் நண்பர்களோட மறக்காமல் பகிர்ந்துக்குங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. விளக்கு ஏற்றுதல் அப்படிங்கிறது நம்முடைய பண்பாடு. அதே போல் எல்லா சமூகங்களிலும் இருளை போக்குவதற்காக பயன்படுத்தப்பட்ட ஒரு யுக்தி. இது மகாலட்சுமி கடாட்சத்தை உண்டாக்கும் அப்படிங்கிறது நம்முடைய நம்பிக்கை. இப்போ விளக்கு ஏற்றும் பொழுது என்னவெல்லாம் கவனத்தில் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத தான் எளிமையாக பார்க்க இருக்கோம். விளக்கு அப்படின்னு சொன்னாலே நம்ம மனசுக்கு இப்போ முதல்ல வர்றது அப்படின்னு பார்த்தோம்னா வெள்ளி விளக்கு, பித்தளை விளக்கு அப்படிங்கிறது உடனே ஞாபகம் வரும். அப்புறம் அதில் பார்த்தீங்க அப்படின்னா kamatchi amman vilakku, gajalakshmi vilakku, kuththu vilakku, இந்த மாதிரி விளக்கு வகைகள் ஞாபகத்துக்கு வரும். இதிலெல்லாம் சிறப்பானவை உண்டு அப்படின்னு சொன்னோம்னா agal vilakku மண்ணாலானது, கல் விளக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்ப சக்தி வாய்ந்தது. இப்போ நம்ம எந்த விளக்கை சொன்னாலும் பஞ்சபூதத்தினுடைய ஆற்றல் நிறைந்தது எல்லாமே. நம்ம சொன்ன மாதிரி வெள்ளியாக இருக்கலாம், பித்தளையாக இருக்கலாம், வெண்கலமாக இருக்கலாம், மண் விளக்காக இருக்கலாம், அல்லது கல் விளக்காக இருக்கலாம். எல்லாம் பஞ்சபூதத்தோடைய சேர்க்கை. அப்போ அதிலிருந்து வெப்பம் வெளிப்படுகிறது, நெருப்பு வெளிப்படுகிறது. அதிலிருந்து என்றால் அதனை பயன்படுத்தி நெருப்பு வெளிப்படுகிறது. அப்படிங்கும் போது பஞ்சபூதத்தில் இருக்கக்கூடிய ஓர் ஆற்றல் அவ்விடத்திலே மிகையாகிறது அப்படிங்கிறது பொருள் கொள்ளணும். அதற்கு எல்லாமே தேவைப்படும். எண்ணெய், திரி, காற்று எல்லாமே அந்த இடத்துல இருந்தால் தான் அந்த ஜுவாலை பெருசாக எரியும். இப்போ இதில் சிறப்பானது எது அப்படின்னு சொல்ல முடியுமா அப்படின்னா, அந்த காலத்தில் இருந்து உலோகம் கண்டுபிடித்தும் கண்டுபிடிக்காதற்கு முன்பும் இருந்து நாம் பயன்படுத்தி வருவது அப்படின்னு பார்த்தோம்னா மண்ணால் செய்யப்படுகின்ற agal vilakku, கல் விளக்கு. பெரும்பாலுமான குலதெய்வ ஆலயங்களில் பார்த்தீங்கன்னா இன்றளவும் கல்லால் செய்யப்பட்ட விளக்கே அங்கே பிரதானமாக இருக்கும். அதில்தான் விளக்கு ஏற்றுவார்கள். அப்புறம் ரொம்ப சிறப்பு. ஆனால் வீட்டில் நம்ம வச்சு விளக்கேற்ற முடியுமா அப்படின்னா யாரும் செய்வதில்லை. ஆனால் அகல் விளக்கிலே விளக்கு ஏற்றலாம். இப்போ அகல் விளக்கு அப்படிங்கிறது பூஜை அறையில் குறைந்தது ஒன்று அப்படிங்கிற எண்ணிக்கையில் இருப்பதை நாம் உறுதி செய்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு நாம் எத்தனை விளக்கு வேண்டுமானாலும் உலோகங்களிலால் ஆன விளக்குகளை ஏற்றலாம். குறிப்பாக இரும்பு, அதாவது எவர் சில்வர் அப்படின்னு இருக்கு இல்லையா, அதுவுமே இரும்பு கலப்பு கொண்டது. அதனால் அந்த விளக்கு ஏற்றுவதை தவிர்த்து விடலாம். ஏன்னா இப்போ வெள்ளி விளக்கு மாதிரியே இருக்கும், வாங்கி ஏற்றலாம் அப்படிங்கிற ஒரு ஆசையில் நம்ம ஏற்றுவோம் இல்லையா, அப்படி ஆசைப்பட்டு ஏற்றக்கூடாது. எவர் சில்வர் அப்படிங்கிறது இரும்பு தாது அதிகமாக இருப்பதன் காரணமாக சனியுடைய அந்த ஒரு ஆதிக்கம் அவ்விடத்திலே இருக்கும். அவ்விளக்கிலே இரும்புக்கு அந்த தன்மை உண்டு அப்படிங்கிறனால பெரும்பாலும் எவர் சில்வர் பயன்படுத்துகின்ற அந்த விளக்காக பயன்படுத்தினால் வேண்டாம் என்றுதான் குறிப்பிடுவார்கள். அதற்கு பதிலாக நாம் அகல் விளக்கே ஏற்றலாம். அகல் விளக்கு ரொம்ப சிறப்பானது. நம்ம சொன்ன மாதிரி ஒன்று ஏற்றிட்டு அடுத்து விளக்கு அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம பித்தளையோ வெண்கலமோ அல்லது வெள்ளியோ நம் வசதிக்கு ஏற்றாற் போல அதில் காமாட்சி அம்மன் விளக்கோ கஜலட்சுமி அம்மன் விளக்கோ நாம் ஏற்றலாம் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இதில் ரொம்ப குறிப்பாக சொல்லப்போனால் குழந்தை வரம் வேண்டி வீட்டில் விரதம் இருக்கிறார்கள் அப்படிங்கும்போது காமாட்சி விளக்கு ஏற்றலாம். வம்ச விருத்தி ஏற்படணும் அப்படின்னு நினச்சாலும் குழந்தைகள் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றுவது உத்தமம். வீட்டிலே லக்ஷ்மி கடாட்சம் நிலை பெற்றிருக்க வேண்டும், செல்வமானது பெருக வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா gajalakshmi vilakku ஏற்றுவது உத்தமம். இன்னும் சொல்லப்போனால் விளக்குல இந்த இறைவன் உருவங்கள் இல்லாமல் ஏற்றுவது சிறப்பு அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. ஏன்னா அதுவும் சூடாகும் அப்படிங்கிறனால வேண்டாம் அப்படின்னு சொல்பவர்களும் உண்டு. இறைவனுடைய அந்த உருவத் திருமேனியை சிலையாக வைத்து அதற்கு முன்னால் ஒரு அகல் விளக்கு ஏற்றினாலே போதும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் உண்டு. இன்னொரு விஷயம் தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. இப்போ விளக்கு அப்படிங்கிறது மகாலட்சுமி அம்சம் உடையது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது மட்டும் கிடையாது. இப்போ நம்ம வீட்டில் தெய்வ உருவப்படம் சிலை எதுவுமே இல்லை, ஆனால் அந்த தெய்வத்தை வணங்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். அதற்கு நிறைய வழிவகைகள் சொல்லப்படும். அதில் ஒன்று கலசம் அப்படின்னு சொல்லுவாங்க. கலசம் வச்சு அதில் இறைவனை ஆவாகனம் செய்து வழிபடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரே ஒரு விளக்கு ஏற்றி அந்த விளக்கு ஜுவாலையை பார்த்து உங்கள் இஷ்ட தெய்வத்தை அந்த ஜுவாலையிலே நீங்கள் எழுந்தருள வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்ளும் பொழுது அதில் ஆவாகனமாகி அருள் புரிவார்கள். அப்ப நம்ம வீட்டில் எந்த ஒரு உருவப்படமும் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லாமல் போகும். இது எந்த இடத்திற்காக சொல்றோம்னா, இப்போ நம்ம வெளியூருக்கு போகிறோம், நம்ம கையில் சுவாமி படங்களை எடுத்துகிட்டு போக முடியலை அப்படிங்கும் போது எந்த இடத்துக்கு போகிறோமோ அங்கே ஒரு சின்ன அகல் விளக்கை ஏற்றி வைத்து அந்த ஜுவாலையிலே நம் இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்தாலும் கண்டிப்பாக அது நல்ல பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். ரொம்ப முக்கியமான விஷயம், விளக்கு எண்ணிக்கை அப்படிங்கிறது இன்றளவும் பெரிய குழப்பமாகவே நிறைய பேருக்கு இருக்கும். ஒரு விளக்கு தான் ஏற்றணும்னு சொல்கிறாங்க, ஒரு விளக்குக்கு மேலே ஏற்ற வேணான்னு சொல்கிறாங்க. ஒற்றைப்படையில் ஏற்றுறதா இரட்டைப்படையில் ஏற்றுறதா?
நிறைய விளக்கு ஏற்றுறதுனா அப்படிங்கிற பெரிய கேள்விகள் இருக்கு இல்லையா? தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். விளக்கு ஏற்ற வேண்டும். அது நிறைய எண்ணிக்கையில் இருக்கலாமா? தாராளமாக இருக்கலாம், தாராளமாக இருக்கலாம். ஒற்றை விளக்கு, இரட்டை விளக்கு அப்படின்னு எதுவும் இருக்கா? அப்படிலாம் கணக்கே இல்லை. நீங்கள் தாராளமாக நிறைய விளக்கு ஏற்றலாம். agal vilakku, kamatchi amman vilakku, gajalakshmi amman vilakku, kuthu vilakkuல 5 முகம் நம்ம ஏற்றுகின்றோம் அப்படின்னாலும் சரி, அந்த பூஜை அறை ஒரு ஒளிமயமாக இருக்கணும். அந்த வீடு ரொம்ப ஒளிமயமாக இருக்கணும். அவ்வளவுதான் அந்த இடத்துல கணக்கு. அப்போ நம்ம ஒரு விளக்கு ஏற்றினாலும் சரி, நல்லா பிரகாசமாக ஏற்றுறோம். ஆனால் ரொம்ப தகத்தகன்னு எரியக்கூடாது. விளக்கை பொறுத்தளவு அப்படியே ரொம்ப மினுக்கு மினுக்குன்னு எரியக்கூடாது, அளவாக எரியணும். அது மனசுக்கு ஒரு அமைதியை கொடுக்கும். படபட படன்னு எரிஞ்சதுன்னா மனசில் ஒரு பதட்டத்தை உண்டாக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அதனால் அந்த எரிவதை கூட நம்ம சரியாக பார்த்து அதை தூண்டி விடணும், இல்லைன்னா இறக்கி விடணும். அதை ரொம்ப தெளிவாக பார்த்துக்குங்க. எண்ணிக்கை நிறைய இருந்தாலும் அந்த இடத்துல அந்த வெளிச்சம் சூழும் பொழுது உங்களுக்கே அறியாமல் ஒரு நல்ல உணர்வு அவ்விடத்திலே ஏற்படும். அந்த உணர்வு யாராலும் சொல்ல முடியாததாக இருக்கும். அதனால் ஒற்றை விளக்கு ஏற்றுகின்றோம், இரட்டை விளக்கு ஏற்றுகின்றோம் அப்படிங்கிறத தாண்டி நிறைய விளக்குகள் ஏற்றுங்க. உடனே செலவு யார் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி தோணும் இல்லையா? நிறைய செலவாகும் அப்படின்ட்டு. ஆமாம், நம்மளால் முடியுது அப்படின்னா நல்லெண்ணெய், நெய் வாங்கி ஏற்றலாம். சில பேர் வீட்டில் பால் வாங்குறாங்க இல்லையா, அந்த ஆடைகளை எடுத்து வைத்து அதை முறையாக பக்குவப்படுத்தி நெய் எடுத்து அதிலேயே ஏற்றுவாங்க. அதெல்லாம் ரொம்ப சுத்தமானது, கலப்படம் இல்லாத. வீட்டில் ஏற்றும் போது அந்த ஸ்பரிசம் சொல்வதற்கு முடியாத அளவிற்கு இருக்கும், அவ்வளவு அருமையாக இருக்கும். அந்த மாதிரி முடிஞ்சால் அந்த மாதிரி ஏற்றிக்கலாம். முடியாத பட்சத்தில் நல்லெண்ணெய் வாங்கி ஏற்றிக்கலாம். ஆனால் இந்த தீப எண்ணெய் அப்படின்னு விற்கிது இல்லையா, பெட்ரோலிய கழிவுகள்லாம் இருந்து கடைசியாக கிடைப்பது அப்படின்னு சொல்லப்படும். இல்லைன்னா எண்ணெயில் கடைசியாக கிடைக்கின்ற எண்ணெய், அதில் ஒரு நறுமணமும் இருக்காது, அல்லது எரியக்கூடிய தன்மை அப்படியே தண்ணி மாதிரி இருக்கும். ஊற்றுனா சீக்கிரம் எரிஞ்சிரும். ஆனால் வாசத்துக்கு மட்டும் நிறைய பொருட்களை கலந்து வச்சுருப்பாங்க. அப்படிப்பட்ட விளக்குகளை எண்ணெயை வாங்கி நம்ம ஏற்றவே தேவையில்லை. அதுக்கு ஒரே ஒரு விளக்கு மட்டும் அழகாக ஏற்றிட்டு போயிடலாம் நல்ல எண்ணெயில். எண்ணெய் வகைகள் உண்டு, நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, உங்களுக்கும் தெரியும். நம்ம எண்ணெய் எதை பயன்படுத்துகிறோன்னா முதல்ல நம்மளுக்கு சொல்கிறது நெய், அடுத்து நமக்கு பரிந்துரைக்கப்படுவது நல்லெண்ணெய், எள்ளு எண்ணெய் இருக்கு இல்லையா, அதை பரிந்துரைப்பாங்க. அதுக்கப்புறம் சொல்லப்படுறது இழுப்ப எண்ணெய் அப்படின்னு சொல்லுவாங்க, விளக்கெண்ணெய் அப்படின்னு சொல்கிறது. விளக்கு எண்ணெயில் இப்போ வரதில்லை, விளக்கெண்ணெய் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி கொட்டமுத்தி எண்ணெய் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த எண்ணெயை நம்ம பயன்படுத்தலாம். சில இடங்களில் தேங்காய் எண்ணெயும் பயன்படுத்துவது உண்டு. இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. மாறாக மற்ற எண்ணெய்களை நாம் பயன்படுத்தி விளக்கேற்றுவதை தவிர்த்து கொள்ளுதல் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கங்க. இப்போ எப்போவுமே விளக்கு ஏற்றும் போது கீழே ஒரு சின்ன மனை மாதிரி வச்சு அதில் விளக்கு ஏற்றுறோம் அப்படிங்கும்போது சிறப்பு. மனை இல்லை, ஒரு சின்னதாக தட்டு, அதுலேயும் காப்பர் தட்டு பயன்படுத்துங்க, ரொம்ப சிறப்பாக இருந்தால் இருக்கும். அப்படி இல்லையா வாழை இலை, அப்படி இல்லையா அரச இலை, அப்படி இல்லையா வெற்றலை, இதில் ஏதேனும் ஒன்றை நாம் பயன்படுத்தி விளக்கு ஏற்றுகின்றோம் அப்படின்னா அந்த வீடு.